ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சுத்துமொழி வட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேரவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்ன விழிக்கின்னா கைத்தலம் நோவாமே அம்புடி கடிதோடிவா. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் ஸ்ரீமன் நாராயணன் சேதனர்களை திருத்துவதற்காக பற்பல அவதாரங்களை எடுக்கிறார். பத்து அவதாரங்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் ராமகிருஷ்ணா அவதாரங்கள் முழுமை பெற்றது. கண்ணனுடைய திருவ அவதார நன்னாளிலே அவனுடைய பெருமைகளை சிலவற்றை அனுபவிக்க இருக்கிறோம். பெரியாழ்வாரும் நம்மாழ்வாரும் கிருஷ்ணாவதாரத்தில் மிகவும் ஈடுபட்டவர்கள், உன்னியிருப்பார்கள். Periyazhwar கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கும் பொழுதோ விண்கொளமரர்கள் வேதனை தீரா முன் மண்கொள்வதிலே வரதம் மகனாய் வந்து திங்களசுரரைத்தே எவளர்கின்றான் கண்களிருந்தவா காணீரே கணவளையீர் வந்து காணீரே. கண்ணனுடைய அவதாரத்தை Periyazhwar அனுபவிக்கிறார். எம்பெருமானை அனுபவிப்பவது என்ன இரண்டு முறை. ஒன்று அவனுடைய குணங்களிலே அழங்கால் படுவது, இரண்டாவது முறை அவன் அழகில ஈடுபடுவது. நம்மாழ்வார் கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டிருப்பார். பெரியாழ்வாரும் கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்டிருப்பார்கள் என்பது பிரசித்தம்.
Periyazhwar திருமொழியில சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி என்கிற பதிகத்தில் இருபது பாசுரங்கள். அந்த இருபது பாசுரங்களுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது, கொண்டாடப்படுகிறது. கண்ணனுடைய திரு அவதாரத்தை அனுபவிக்கும் பொழுது மத்த கழித்து வசுதேவர் தம்முடை சித்தம்பிரியாதா தேவகிதன் வயிற்றில் தத்தின் பத்தானாள் தோன்னியவச்சுதன் முத்தமிருந்தவா காணீரே, முகிழ் நகையீர் வந்து காணீரே. கண்ணனுடைய நட்சத்திரத்தை அத்தத்தின் பத்தானாள் என்று கொண்டாடுகிறாள். அத்தத்தின் பத்தானாள் தோன்றிய அச்சுதன் என்று கொண்டாடுவதற்கு காரணம் என்ன? கம்சனுடைய பயத்தினாலே அவனுடைய என்ன தீங்கு ஏறுமோ என்பதற்காக அஞ்சி அத்தத்தின் பத்தானால் தோன்றிய அச்சுதன் என்று கண்ணனுடைய திருநட்சத்திரத்தை குறிப்பிடுகிறார். அதை புதிதாகவும் எடுத்துக் கொள்ளுகிறார். அத்தத்தினுடைய அச்சம் திருநட்சத்திரம். அதிலிருந்து பார்த்தோமேயானால் பத்தாவது திருநட்சத்திரம் திருவோணம். அந்த திருவோணத்திலிருந்த பத்து நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் ரோகிணியிலே முடிகிறது. எனவே கண்ணனுடைய அவதார நட்சத்திரத்தை புதிராக எடுத்துரைத்தார் Periyazhwar. கண்ணனுடைய அவதார ரகசியம் மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான் என்று நம்மாழ்வார் கொண்டாடுகிறார். கிருஷ்ணனுடைய அவதாரத்தை வசு என்று எம்பெருமானுடைய தேஜஸ், நான் முன்பு குறிப்பிட்டது போல சுத்துமொழி வட்டம் சூழ்ந்த சோதி பரந்தெங்கும், இதுவே தேவகனுடைய வயிற்றில் வசு என்கிற தேஜஸ் இருக்கிறத கர்ப்பமாயிற்று என்று கொண்டாடுகிறார்கள். தேவகி பூர்வ சந்தியாயாம் ஆவிர்பூதம் மகாத்மனகா என்று புராண வச்சனமான சொல்லப்படுகிறது. கர்ப்பவாசம் இருந்தாலும் கூட அந்த கர்ப்பம் இருக்கிறத பகவானுடைய திவ்ய தேஜஸ், கண்ணனுடைய தேஜஸ், இந்த தேஜஸே அவதாரத்திற்கு மூலமாக சொல்லப்படுகிறது. ஜன்ம கமமச்சே திவ்யம் என்று கீதையிலே சொல்லுகிறார். ஜன்மம் திவ்யம் அப்படின்னா பிராகிருதமன்னு என்ன பொருள்? இதைத்தான் ஆழ்வார் அனுபவிக்கும் பொழுது ஆதியம் சோதி வருவை அங்கு வைத்திங்கு பிறந்த வேத முதல்வன் என்று நம்ம ஆழ்வார் கொண்டாடுகிறார். அப்ராகிருத திவ்ய விக்கிரகத்தோடே அவனுடைய அவதாரமானது நடந்தேறியது. அப்படின்னா மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமுதரை பிறந்தான். அந்த கிருஷ்ணனுடைய தேஜஸ் இருக்கிறத அது தேவகனுடைய கர்ப்பத்தில் அப்ராகிருதமான திருமேனியோட திவ்யாயுதங்களோட திவ்ய பூஷணங்களோட திரு அவதாரம் என்பது புராண பிரசித்தம். சிறையில இருந்தார் தேவகி வசுதேவர். அவர்களுக்கு திவ்யமங்கள விக்கிரமாக இருக்கக்கூடிய தேஜசால திருவாழி திருச்சங்கு இவற்றை என்றுமே அவர்களுக்கு காட்டி அருளினான். அப்படி சொல்லும் பொழுது அவர்கள் என்னுடைய திருமேனியை மறைத்து கொள்ள வேண்டும் என்ன சொன்னவுடனே அந்த திருவாழி திருச்சங்கரையெல்லாம் மறைத்து கொண்டான் எம்பெருமான். அப்படி இந்த அவரார் ரகசியத்தை அறிபவனுக்கு மோட்ச சித்தம் என்ன கீதாச்சாரியன் திருவாக்காலே சொல்லுகிறான். மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான் என்று சொல்லுகிறோமே, பூமி தன் பாரத்தை நீக்கும்படியாக பசுருவில் சாட்சாத் எம்பெருமானை பிரார்த்திக்கிறார். அப்பொழுது அவன் தன் எதிரில இருந்து தன் முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ அப்படிங்கிறார். கேசவன் அப்படின்னா அந்த அழகிய கேசங்களை உடையவன். தன் முடியிலிருந்து ஒரு கருமுடியும் வேறு வெள்ளை நிற முடியையும் எடுத்து புகட்டான்.
இது என்னன்னா, அவதாரத்தினுடைய பெருமையை விளக்குவதற்காக கண்ணனும் பலராமனும் அவதார ஹேதுவாயின. அதுதான் கிருஷ்ண அவதாரமே ஒரு பூர்ண அவதாரம் என்று சொல்லுகிறோம். கண்ணனுடைய பிறந்த நாளை ஸ்ரீ ஜெயந்தி என்ன கொண்டாடுகிறோம். நிதியாக தன்னை தருபவன், வசுன்னான் நிதின்னு அர்த்தம். இதைத்தான் ஆழ்வார் அனுபவிக்கும் பொழுது வைத்தமா நிதியாம் மதுசூதனன் என்று கொண்டாடுகிறார். வசுதேவா தேவிகளுக்கு தன்னையே புத்திரனாக உபகரித்தான் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் கண்ணன். இந்த நிதியை நந்தகோபன் யசோதைக்கும் ஆக்கி வைத்தான் என்று பொருள்பட சொல்லுகிறார்கள். எடுத்த பேராளன் நந்தகோபந்தன் இன்னுயிர் சிறுவனே என்று கொண்டாடுகிறார். ஜன்ம கமமஜே திவ்யம் அப்படின்னா அவனுடைய பிறப்பு இருக்கிறது, அவனுடைய செயல்கள் இருக்கிறத, அதுவே அவனை கொண்டாடும்படியாக இருந்தன. ஒன்னை திருவடி தென்னை திருடி உண்பது, ஆட்சியர் கன்னிக்கைத்தால் கட்ட தான் கட்டுண்டிருந்தது, குறவை ஆட்சியரோடு கோத்தது, குன்னமுன்னு எடுத்தது, உறவு நீர் பொய்கை நாகங் காய்ந்தது, இப்படி பல செயல்கள் இருக்கிறது. அந்த செயல்கள் மாயங்கள் செய்து பாண்டவர்க்கா அருள் புரிந்தானே, அந்த செயல்களும் அவனுடைய பிறப்பும் கண்ணனே கொண்டாடும்படியாக இருந்தது என்ன இதற்கு ஆச்சரியமாக வியாக்கியானம் சொல்லுகிறார்கள். இந்த சரித்திரத்தை அனுபவிப்பவர்களுக்கு மோட்சம் என்ன கொண்டாடுகிறார். இருவருமே ஒக்க நோன்பு இருக்கிறார்கள். வசுதேவரும் நந்தகோபனும் கண்ணன் நமக்கு பிற மகனாக பிறக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். அதைத்தான் புத்திர முகம் கண்டவாரிலே என்று கொண்டாடுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆசிரியருக்கு தன்னை தானே தருபவன், அதனாலே எனக்கு தன்னை தந்த கற்பகம் என்ன கொண்டாடுகிறாள். அப்பேற்பட்ட ஸ்ரீஜெயந்தியில கண்ணனுடைய அவதாரத்தை, அவதார ரகசியத்தையும் அவனுடைய விளையாட்டுக்களையும் நாம் ஸ்மரிப்பது நமக்கு மோட்சம் கிட்டும் சின்னம். கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையேர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.